ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸை தான் நம்ம வந்து வெட்ட போகிறோம். பாருங்கள், இது எவ்வளோ இருக்குது என்னங்கிறது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நெக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு பாருங்கள், நம்ம எப்படி மார்க் பண்ணி எப்படி தைக்கிறோங்கிறது நீங்கள் ஒன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுற விதமே வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வெட்டுற மாதிரி வெட்ட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வெட்டுறதுங்கிறத மாதிரி ஹைட்டு ஜஸ்ட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். நீங்கள் அதை வந்து பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக எல்லாமே புரியும். எப்பவும் போல் பாருங்கள், நம்ம ஹைட்டு எடுத்துக்கணும். ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஷோல்ட்ரு இருக்குதோ அதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஆம்கோலும் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன இருக்குதோ அதை வந்து தெளிவாக வந்து மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குங்கிறது கணக்கு வச்சுங்க. அந்த கணக்கு வச்சு நீங்கள் எவ்வளோ வருதோ அதை எப்பவும் போல் நீங்கள் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டாக பாக்ஸ் மாதிரி ஒரு ஸ்கேலில் போட்டுட்டு பாருங்கள், அப்படியே வந்து ஆம்கோல் வரைஞ்சிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிங்க எவ்வளோ இருக்குங்கிறது. ஆம்கோலும் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு அந்த பெருசு சின்னதுங்கிறது வராது. அதனால் செக் பண்ணிங்க. அடுத்து பாருங்கள், அப்படியே வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம வந்து வந்து பேக் வந்து வெட்ட போகிறோம். நெக்கெலாம் எதுவுமே வெட்டக்கூடாது. பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பேக் வந்து வெட் வெட்டணும். பாருங்கள், கோட்டுக்கு வெளியிலே வெட்டிடுங்க. கோட்டுக்குள்ளே வெட்டிடாமல் கோட்டுக்கு வெளியிலே வெட்டிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸர் வந்து ஒரே மாதிரி மார்க் பண்ணிடுறதுனால அப்படியே வெட்டிடுங்க. நீங்கள் தெளிவாக ஒன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செஞ்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு வைக்கனால நான் நாட்டு எழுதி வச்சுருக்கிறேன். ஒரு சில இதில் நாட்டு இல்லாமல் கேட்பாங்க. இது வந்து நாட்டு வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், இது லாஸ்ட்டாக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னாலும் நம்ம வந்து அதை அப்புறோட வச்சுக்கலாம், எப்போ வேணால் வச்சுக்கலாம். நாட்டு நம்ம வந்து தைக்கிறது மட்டும் வந்து இப்போ நான் தைச்சிக்கலாம். பாருங்கள், எப்பவும் போல் அந்த சைடில் வந்து முக்காலஞ்சி நம்ம வந்து தள்ளி வச்சு கோடு போடணும். எப்பவும் போல் அந்த கீழே மடிக்க எடுத்துக்கிட்டால் கோடு போட்டுங்க. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஷோல்டர் இறங்குற பிரச்சனைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவே வராது. இது எப்படி மார்க் பண்ணுறங்கிறது பார்த்துங்க. மேலே வச்சு மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், அந்த கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிட்டு பாருங்கள், முக்கால் இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் இதையும் வந்து மார்க் பண்ணிங்க. எல்லாத்துக்குமே அதே தான் வரும். முக்கால் இன்ச்சு வந்து கேப் விட்டு வெட்டிக்கிங்க. ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இறங்குற பிரச்சனை வராது. இந்த எல்லாத்துக்குமே முக்கால் இன்ச்சு தானா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஒவ்வொருவோட பாடி பொறுத்து இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சுங்கிறது நார்மலான சைஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் அந்த முக்கால் இன்ச்சுங்கிறது போதும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வைக்கிற மாதிரி வரும், ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, போட் நெக்கு அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்டில் கட் பண்ணுற மாதிரிலாம் வரும். அதனால் வந்து ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வரும். நீங்கள் வந்து நார்மலாக வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முக்கால் இன்ச்சுங்கிறது வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த டாட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி போட்டிருக்குங்கிறது அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி போட்டுங்க. இது ஒன்றரை இன்ச்சுங்கிற மாதிரி நீங்கள் கேப் வச்சு அழகாக ஸ்கேல் வச்சு போட்டுங்க. ஏ பாருங்கள் எப்படி இந்த இந்த மாதிரியும் வந்து கிராஸ்லவும் போடலாம், ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம். பாருங்கள், அப்படி வளைச்சிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு முக்கோண வடிவத்தில் கரெக்டாக போட்டு இந்த மார்க் பண்ணிங்க. டக்கு டக்குன்னு நீங்கள் போட்டு ஒரு டைம் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எல்லாமே வந்துடும். பாருங்கள், அடுத்து ஃப்ரண்டை நம்ம வந்து வெட்டிக்கலாம். பாருங்கள், அப்படியே வெட்டி எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த எந்தெந்த இடத்துல பாருங்கள், அந்த முக்கால் இன்ச்சு சொன்ன பார்த்தீங்களா, அதை வெட்டி தனியாக எடுத்துடலாம். இதுவும் வந்து நெக்கு வந்து வெட்டக்கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க. தைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக புரியும். இது வந்து இப்படி தான் வெட்டணும். வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வெட்டுற முறைங்கிறது கரெக்டாக நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா தான் தைக்கும் போது கரெக்டாக வரும். அதனால தான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுங்கிறதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நான் அதே தான் சொல்கிறேன். பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி நீங்கள் வந்து வரும். ஆரி ஒர்க்கில் ஒரு மாதிரி வரும், எம்ப்ராய்டிங்னா எம்ப்ராய்டிங் வேறு மாதிரி வரும். அதில் வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். பாருங்கள், எப்போ போல் ஸ்லீவ்ஸ்க்கும் அதே மாதிரி தான் நம்ம கோடு போட்டு விட்டோம் பார்த்தீங்களா, ஆஃப் இன்ச்சு அந்த மாதிரி கோடு போட்டு விட்டீங்க. ஸ்லீவ்ஸ்லேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு பதினோரு இன்ச்சு இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், செக் பண்ணிக்கலாம். பத்து இன்ச்சு பத்தரை இன்ச்சு அந்த மாதிரி வரும். அவங்க எவ்வளோ கேட்டிருக்கிறாங்களோ அந்த அந்த அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், எந்த எப்போ போல் அந்த ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பிரச்சனைங்கிறது அந்த கை லூஸ் வர்றது அந்த பிரச்சனையே வராது. இந்த பாருங்கள், கரெக்டாக ப்ளவுஸ் மேலே வச்சு ஸ்கேலை வச்சு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங் இங்கே பார்த்தீங்களா, இது எவ்வளோ இருக்குதோ அதை ஆப்போசிட்டில் ஒரு மூணு இன்ச்சு கனெக்ட் பண்ணி நீங்கள் எப்போவுமே அந்த மூணு இன்ச்சு கனெக்ட் பண்ணிங்க. இன்னொரு ஸ்லீவ்ஸ் லென்த் அதிகமாக இருந்தால் மூணே கால் மூன்றோட வச்சுக்கலாம். பாருங்கள், ஆம்கோல் அது எவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு பார்த்து கரெக்டாக எக்ஸாக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிங்க. பாருங்கள், அது அதுதான் அளந்து பார்த்தோம்னா கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து அதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு டைமும் வெட்டிக்கிறது நல்லது. பாருங்கள், அது என்ன இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்குது. இந்த பத்து இன்ச்சுனா பத்து இன்ச்சு அப்படியே வந்துடும். நீங்கள் அதே மாதிரி செக் பண்ணிங்க, எவ்வளோ வருதோ அது செக் பண்ணிங்க, அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் இருந்திருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. எக்ஸாக்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வச்சு அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வரும். இந்த ஆம் அக்கல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வருது லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரியாக லூஸாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லூஸ் வந்துன்னா ஷோல்டரும் இறங்கும். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி ஃபிட்டிங்லாம் நல்லா இருக்காது. அதனால் வந்து நீங்கள் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், கையை வெட்டிட்டோம். அந்த சின்ன பீஸ்க்கு வந்து லைட்டாக அப்படியே வெட்டி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வந்து கவர் தட்டு வந்து எடுக்கணும். பாருங்கள், அப்படியே லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு இந்த மாதிரி அப்படியே லைட்டாக வெட்டிக்கலாம். ஆஃப் இன்ச்சோட போதும். அப்படியே லைட்டாக வெட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. அந்த பிட்டை எடுத்து அப்படி மேலே வச்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒவ்வொரு பிட்டும் நமக்கு வந்து தேவைப்படுறதுனால நீங்கள் எதையும் வந்து தூக்கி போட்டுறாங்க. இப்போ பேக் வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யோக் தட்டு வந்து வெட்ட போகிறோம். பாருங்கள், இதில் வந்து துணி வந்து கம்மியாக தான் இருக்குது, அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்புக்காக நம்ம வந்து வேற ஒரு துணியை வந்து போட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம் பாருங்கள். இதே மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யோக் பட்டி வந்து பெருசு சின்னதுங்கிறது வரவே வராது. அது எவ்வளோ இருக்கோ பார்த்துட்டு பாருங்கள். அகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ இருக்கோ பார்த்துட்டு நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வச்சுங்க. அதாவது மூணு இன்ச்சு இருந்ததுன்னா மூணு மூன்றரை வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். அதாவது ரெண்டு இன்ச்சு ப்ளஸில் வச்சுங்க. அப்போ வந்து மடிக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து கீழே ஸ்டிப்பாக இருக்கும், நல்லா கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் அதே ஃபாலோ பண்ணிங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து அதை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரே மாதிரி அழகாக வெட்டிடுங்க. ஸ்டிப்பு வந்து நம்ம எப்போ வேணால் வெட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எடுத்து மேலே போடுறோம் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேக் வந்து வெட்டணும். இதில் ஸ்லீவ்ஸும் இதுலேயே இருக்குது. அதனால் வந்து பேக் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பாருங்கள், அந்த சென்ட்ரு கனெக்ட் பண்ணி அந்த கரெக்டாக அந்த இடத்துல பிடிச்சிங்க. ஏன்னா இருந்தாலும் இருந்தாலும் நகர்ந்து போகும். அதனால் வந்து தெளிவாக வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சி சென்டர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நல்லா துணியெல்லாம் நல்லா எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு கரெக்டாக நீவி விட்டு அழகாக அது பேக்கை வச்சு கரெக்டாக அந்த ஷோல்டராண்டா ஒரு கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு கரெக்டாக ஒரே மாதிரி இப்படி வெட்டிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதெல்லாம் மெயினாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதனால தான் உங்கள்கிட்ட பொறுமையாக பாருங்கன்னு சொன்னேன். பாருங்கள், அப்படியே அழகாக வெட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்களா? இப்போ வந்து பேக் வெட்டிட்டோம். பேக் எடுத்து நம்ம அந்த பக்கம் வச்சுருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் லை லைட்டாக தள்ளி வச்சு அந்த முன்னாடி நம்ம இப்போ தைக்கிற பார்த்திங்களா அந்த இடத்துல ஆரி ஒர்க் இருக்குது பாருங்கள். அந்த சைடு வந்து கரெக்டாக எட்ஜில் ரெண்டு துணி ஒரே மாதிரி வச்சுங்க பாருங்கள். அப்படி ஓரமாக கரெக்டாக எப்பவும் போல் போட்டுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் கரெக்டாக வரும், ஒன் சைடு வந்து கொஞ்சம் பத்தாமல் தான் இருக்கும். அதை நம்ம தைக்கும் போது வந்து அது ஜாயிண்ட் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தைக்கும் போது அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சில இது வந்து சின்ன சைஸாக இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். மேக்ஸிமம் ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துணி கொஞ்சம் பத்தாமல் தான் இருக்கும். அது ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம வச்சுக்கலாம். பேக்கில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் கரெக்டாக தான் வந்துடும். பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம், அவ்வளோதான். இப்போ தைக்கும் போது வந்து நம்ம வந்து எப்படி தைக்கிறாங்கிறது பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், அதாவது வந்து அந்த நம்ம டாட் பிடிக்கிற இடத்த விட இது கீழே இறங்கி தான் வரும். அதனால் தைக்கும் போது வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி தான் நம்ம வந்து அவங்க ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அளவு வந்து கொஞ்சம் மேலே தான் வரும். அது எப்படி தைக்கிறாங்கிறது நீங்கள் தைக்கும் போது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டையும் ஒன்றா போட்டாச்சு. அப்போ இந்த சென்டர் வருது பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் கரெக்டாக அந்த பூ ஒரே மாதிரி நேராக வர மாதிரி வச்சு மேலே வச்சுங்க. வச்சு பாருங்கள், இந்த ஸ்லீவ்ஸ் அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இது மேக்ஸிமம் வந்து கரெக்டாக வந்துடும். வேஸ்ட்டெல்லாம் துணியை ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி வராது. ஒரு சிலதுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோக் பட்டி வந்து பாருங்கள் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். அதனால் வந்து நீங்கள் அதை வந்து வெட்டி எடுத்து வெட்டி எடுத்தாச்சு. எடுத்து வாங்க தைக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக் பட்டி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். பாருங்கள், யோக் பட்டி வந்து நம்ம வந்து இந்த ஒரிஜினலை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டிப்புக்காக நம்ம வந்து தனியாக வந்து ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து மேலே வச்சு தைச்சிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக எல்லாமே புரியும். பாருங்கள், இந்த யோக் பட்டி வந்து வெட்டிட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்து ஒரே மாதிரி வெட்டிக்கணும். நீங்கள் பொறுமையாக ஒவ்வொன்றா பாருங்கள். நீங்கள் பாட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்க்காம ஒவ்வொன்றா எப்படி நான் லைனாக வந்து தைக்கிறேனோ அந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டே வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்ட் தட்டு நம்ம பார்த்துட்டே இருங்க. இந்த ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம வந்து கரெக்டாக தட்டி விட்டு பாருங்கள், மார்க் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், அதாவது அந்த மார்க் பண்ண உள் பக்கம் போக போகிற மாதிரி வச்சுருங்க, நம்ம தைக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்பு பார்த்திங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் ஸ்கொயர் மாதிரி அப்படியே அழகாக டபுள் துணி டபுள் லைனிங் துணி வந்து போட்டுங்க. போட்டு அதே மாதிரி பாருங்கள் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு, சரிங்களா? அந்த லெஃப்ட் ரைட்டு பக்கம் இப்படி ஒன்று அப்படி ஒன்று வச்சு தைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், பேக் எடுக்கிறோம். பேக் எடுத்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா பேக்குக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள். ஸ்டிப்பு வந்து ஆல்ரெடி டபுள் துணி டபுள் லைனிங் துணி வந்து போட்டுங்க. இது வந்து லைனிங் கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்கும். அதே கலர்லேயே நீங்கள் லைனிங் வந்து போட்டுக்கிங்கன்னா நல்லாயிருக்கும். வேறு கலர் போட்டு தைச்சிங்கன்னா வேறு கலர் போட்டு தைச்சிங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே கலர் போட்டுங்க. பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கைடை வந்து மாற்றணும். ஒன் சைடு கைடை வந்து போட்டுக்குங்க. மாற்றிட்டு பாருங்கள், நம்ம வந்து பேக்கை வந்து எடுத்து பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த ஓரத்தில் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதான் ஆஃப் இன்ச்சு நமக்கு போதும். லைட்டாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறத வந்து வெட்டி எடுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரி ஒர்க்கு சென்டர் வந்து பாருங்கள், அந்த கரெக்டாக ரெண்டு சென்டர் எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த சென்டரில் வந்து ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. அதே மாதிரி லைனிங்கில் ஒரு அர்க்காத்து போட்டுங்க. அர்க்காத்து போட்டு பாருங்கள், அந்த லைனிங் நம்ம அட்டாச் பண்ண உள் உள் பக்கம் போகிற மாதிரி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படியே வந்து மேலே வந்து பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் சும்மா லைட்டாக ஒரு தையல் போட்டுங்க, நகராமல் இருக்கும் அதுக்காக. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் நீங்கள் தைக்கணும். பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். இப்படி இருந்தால் ரவுண்டாக அழகாக தைச்சிட்டே வரணும். நல்லா துணியெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே ஸ்கொயராக அந்த ஓரமாக அப்படியே அழகாக அடிச்சுட்டே வாங்க, பொறுமையாக அடிச்சுட்டே வாங்க. அது ஒன்றும் அந்த இதில் மணியில் வந்து ஏறாது. அதனால் நீங்கள் அந்த ஓரமாக அப்படியே அடிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், அப்படியே அடிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரமாக பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தையல் ஓரத்தில் வெட்டணும். ரொம்ப ஆஃப் இன்ச்செலாம் விட்டுலாம் வெட்டுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. லைட்டாக கால் இன்ச்சு வந்து இருந்ததுனாவே போதும். இங்கே உள்ளெல்லாம் அர்க்காத்தெல்லாம் எதுவும் போடவே தேவையில்லை. நீங்கள் லைட்டாக வந்து வெட்டி விட்டுட்டு பாருங்கள், இப்படி திருப்பிங்க. திருப்பிட்டு பாருங்கள், அப்படியே லைட்டாக வந்து இழுத்து விட்டு அப்படியே நல்லா ஓரமாக வச்சு பாருங்கள். அதே கைடுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரமாக அப்படியே தையல் போடலாம். நீங்கள் நல்லா துணியெல்லாம் நல்லா தெளிவாக எடுத்து விட்டு கரெக்டாக போட்டுகிட்டே வரலாம். ஒரு சில துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆரி ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட முடியாமல் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் வச்சு நம்ம வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். ஓப்பனில் வச்சு தையல் போட்டணும்னா அதாவது ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த ஓரமாக நம்ம ப்ளவுஸில் அதை தைக்கிற மாதிரி, அதாவது எம்மிங்கில் தைக்கிற மாதிரி அந்த மாதிரி தைச்சிட்டு நீங்கள் அப்படியே திருப்பி வச்சுட விட்டுடலாம். இது வந்து ஓரமாக போடுற மாதிரி ஒரு சிலது வரும், ஒரு சிலது வராது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம லைனிங் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இதையும் வந்து சென்டர் கரெக்ட் பண்ணி அப்படியே வந்து மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது விட்டுருங்க. விட்டுட்டு இதை பாருங்கள், பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். பொறுமையாக அந்த இடம் வந்து அடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஏதாவது மேலே ஏறிடுச்சுன்னா அந்த மணிலாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து பார்த்துங்க, இதே மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் எடுத்து விட்டு அடிச்சுங்க.
பாருங்கள், பொறுமையாக ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், அப்படியே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அழகாக அடிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே ஓரமாக தையல் போட்டே வாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள் பாருங்கள், எடுத்து வச்சுருங்க. இன்னொரு ஸ்லீவ்ஸ் வந்து அதே மாதிரி எடுத்து மேலே வச்சுங்க. வச்சு எப்படி தைக்கிறோம் நீங்கள் அதே மாதிரி தைச்சிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோக்கள் நிறையா வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஆல்னு சொல்லி கொடுத்துங்க. சும்மா வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க. ஆல் பட்டன் வச்சிங்கன்னா தான் நான் ஏதாவது வீடியோக்கள் போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்க. அவ்வளோதான், ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தட்டு வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்களா? இங்கே பார்த்துங்க, இது வந்து மேலே உள்ளே போகிற மாதிரி நம்ம வந்து பிடிச்சி திருப்பி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள், அது எப்படி தைக்கிறோங்க பார்த்துங்க. கரெக்டாக எட்ஜில் வச்சுங்க. நெக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க் வந்து ரொம்ப கீழே இறங்கி வரும். ஆனால் நமக்கு தேவையான நெக் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு மேலே தான் ஏறி வரும். அதனால் அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி அப்படியே அடிச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த லெஃப்ட் ரைட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு கரெக்டாக அப்படியே ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்ன பின்ன வராது. ஏன்னா ஆரி ஒர்க்கில் வந்து இந்த ஒர்க் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அதனால் நீங்கள் அதை கரெக்டாக மார்க் பண்ணிங்க. அப்போ தான் வந்து ரெண்டு ஷோல்டர் ஒரே மாதிரி வரும். இப்போ அது ஜாயின் பண்ண உடனே பாருங்கள், இன்னொரு front right right hand side பார்த்தீங்களா, ரைட் லெஃப்ட்டு அது மேலே வந்து ஒரே மாதிரி நம்ம வந்து ரெண்டு துணியை வச்சுக்கணும். அதான் லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு வச்சு அப்படியே நம்ம அந்த தையல் போட்டு பார்த்தீங்களா, அப்படியே ஓரத்தில் வெட்டிட்டோம்னா பாருங்கள் ரெண்டு எனக்கும் ஒரே மாதிரி வந்துடும். இப்படி தான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதே மாதிரி எடுத்து விட்டு தெளிவாக அதே மாதிரி நம்ம ஓரத்தில் வந்து கைடு ஓரத்தில் இதே மாதிரி தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு உங்களுக்கு பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தையல் போட்டு வாங்க ஓரமாக அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப தள்ளி போட தேவையில்ல, ஓரமாக போட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து கைடுக்கு வந்து வேலை இல்லை, இப்போ நம்ம கழட்டி வச்சுக்கலாம். நார்மல் கைடு வந்து நம்ம போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து இருக்குது. அந்த ஃப்ரண்ட் வந்து நம்ம வந்து பாருங்கள் கரெக்டாக வந்து மெக் உள்ள வெளியே அதெல்லாம் க பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சு பாருங்கள், இதை வந்து ரெடி பண்ணிங்க. ஆல்ரெடி வந்து அந்த ஆரி ஒர்க் பண்ண அடித்தாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே த்ரீ போட்டு ஓரமாக இதை வந்து அடிச்சிங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஓரமாக அப்படி வெட்டிடுங்க. இங்கெல்லாம் அறுக்காத்தெல்லாம் போட தேவையில்லை. நீங்கள் அந்த ஓரமாக ஒரே மாதிரி ஒரு காலஞ்சுக்கும் கம்மியாக கொஞ்சம் ஓரமாக வெட்டினீங்கன்னாவே போதும். ரொம்ப ஓரமாக வெட்டிடக்கூடாது. தெளிவாக நீங்கள் வெட்டு வெட்ட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அறுக்காத்தெல்லாம் போட்டுருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா தேவையில்ல. அந்த மாதிரி ஓரமாக போட்டுங்க. போட்டிங்களா பாருங்கள், இதை அப்படியே அடிச்சு அடிச்சுட்டே வாங்க. கரெக்டாக அடித்து பாருங்கள், ஏதோ ஒரு ஏதோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பத்தாம தான் போகும். பாருங்கள், இதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அப்படியே வெட்டி விட்டுக்கலாம்.
நீங்கள் பாருங்கள், பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும். முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அழகாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாம் வெட்டிங்க. லைனிங் தான் நமக்கு ஒரிஜினல், அதனால் வெட்டிக்கிங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பத்தலைங்களா, அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த பிட்டுங்கெல்லாம் நமக்கு தேவைப்படும். பாருங்கள், இப்படி வச்சு இதே மாதிரி அடிச்சுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே எல்லாம் ஜாயின் பண்ண தேவையில்ல. இதுதான் வந்து ஈஸியான மெத்தடு. பார்த்தீங்களா, இப்படி தான் நீங்கள் வந்து தைக்கணும். அழகாக இருக்கும் பாருங்கள். இது வந்து அழகாக நம்ம வெட்டிட்டோம்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் முன்ன பின்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து நம்ம வரும். ஆரி ஒர்க் பொறுத்தளவு கொஞ்சம் வந்து நீங்கள் அதை ஏதோ ஒரு சைடு பத்தாம் இருக்கிறனால ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். எல்லாத்துக்குமே ஜாயிண்ட் போடுற மாதிரி வருமானா சின்ன சைஸாக இருந்தால் வராது. கொஞ்சம் நார்மல் சைஸ்லாம் கண்டிப்பாக வரும். அன் சைஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி கண்டிப்பாக வரும். பாருங்கள், இதே மாதிரி வெட்டிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் வந்து கொஞ்சம் தள்ளி தான் வரும் லைட்டாக, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டாட்டையும் கையோட பிடிச்சிங்க. எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்க மாதிரியே பிடிச்சிட்டு நீங்கள் அதே மாதிரி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு பாருங்கள், நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்க்காத்து போட்டிருக்க பக்கத்தில் வந்து நல்லா கரெக்டாக டார்னிங் பண்ணி வச்சிங்க. பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ரெண்டுமே வந்து நீங்கள் ஒரே மாதிரி எப்போவுமே சரி இதே மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் கா ஃபாலோ பண்ணணும். கீழேருந்துலாம் அடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊக் ஊக் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து பிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சைடு, அதுக்கப்புறம் தான் மெயின் டாட். இப்படி தான் வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வரும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யோக் பட்டி வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பாருங்கள், எடுத்து வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வச்சுங்க. அது டூப்ளிகேட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிறோம், அதாவது ஸ்டிப்புக்காக. அது ஒரிஜினலு. மேலே வந்து ஏதோ ஒரு கலர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காட்டன்லாம் கேட்டுக்கிறாங்க, அது நம்மகிட்ட இருக்கிற துணி போட்டுக்கலாம். இது வந்து தெரியாது, ஏன்னா உள் பக்கம் போகிறதுனால நம்ம எது எது வேணாலும் நம்ம ஸ்டிப்பாக கொடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வச்சு பார்த்தீங்களா, பாருங்கள், எக்ஸ்ட்ராவே வரல, பெருசும் வரல சின்னதும் வரல. பாருங்கள், நம்ம வெட்டும் போதே நம்ம கரெக்டாக எல்லாமே வெட்டி ப்ராப்பராக வெட்டிட்டோம்னா உங்களுக்கு வந்து பெருசு சின்னதுங்கிறது வராது. ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறேன், இப்படி தான் நீங்கள் கட் பண்ணணுங்கிறது. அந்த கட் பட் கட்டிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா பாருங்கள், தைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராங்கிறது வரவே வராது. பெருசாக வந்துச்சு சின்னதாக வந்துச்சுங்க வராது. பாருங்கள், அடுத்தது வந்து ஜாயின் பண்ணுற பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எல்லாமே. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் அடிச்சுட்டே வாங்க. எப்படி அடிக்கிறான்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவே வராது. நீங்கள் இதே மாதிரி அழகாக நீங்கள் வந்து தைச்சிட்டே இருக்கலாம், எந்த மிஸ்டேக்கும் வராது. அப்புறம் ஏன்னு கேட்டிங்கன்னா பெருசாக வந்து சின்னதாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் எஸ் தைச்சதுக்கப்புறம் வெட்டி விட்ருவாங்க. வெட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு வந்து ப்ளவுஸ் போட்டாங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே சரி இது எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக வெட்டினீங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். இந்த லைட்டாக அந்த லைட்டாக அந்த கால் இன்ச்செலாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக ஒன்றும் பாதிப்புலாம் வராது. பாருங்கள், இப்போ வந்து வந்து பேக் தட்டும் அதே மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம், சுற்றி ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு கிசுரெல்லாம் அப்படியே வந்து கொஞ்சம் கால் இன்ச்சுக்கு வரும், அதெல்லாம் வந்து வெட்டி எடுத்துருங்க. அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைச்சி வச்சுருக்கிறத கரெக்டாக பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் பேக் தட்டில் வந்து வெட்டி எடுத்துருங்க. இப்போ பேக் தட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா லைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ல எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிட்டுங்கள்லாம் வந்து நம்ம வந்து தைக்கும் போது தான் வெட்ட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக வந்து ஒரு லெ லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்து பார்த்துங்க. அந்த அளவுக்கு அப்படி வந்து வச்சு அடிச்சுங்க. எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் தைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராது. போட்டாங்கன்னா ப்ளவுஸ் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படி அடிச்சுட்டு மேல் தையலாக அந்த மாதிரி ஒரு தையல் ஒன்று போட்டுங்க. டபுள் தையல் போட்டுட்டு பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி மடித்து வச்சு இப்படி அடிச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், அப்படியே அழகாக ஸ்லோவாக அப்படியே வந்து அடிச்சுட்டு வாங்க. ஒரே மாதிரி எடுத்து வச்சு அடிச்சிருங்க. பாருங்கள், நெக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், தைக்கும் போது உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அழகாக தெரியும் பாருங்கள். அதனால் வந்து நீங்கள் தைக்கும் போதும் சரி, கட்டிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா தைக்கும் போது எந்த பிரச்சனையும் வராது. இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிட்டோம். இந்த பேக் டாட்டுக்கு கரெக்டாக ரெண்டு துணியும் வந்து ஒன்றா வச்சு கரெக்டாக மா டாட் போட்டுருங்க. டாட் போட்டிங்களா, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வச்சு டாட் போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், கரெக்டாக அழகாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து கீழே போட்டாச்சு. பாருங்கள், ஃப்ரண்ட் தட்டு வந்து கரெக்டாக ஷோல்டரில் கரெக்டாக வச்சுங்க. கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து தைக்கிற மாதிரி வைங்க. கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தெரியாது. பாருங்கள், ரெண்டு டபுள் தையல் போட்டுங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி வச்சு கரெக்டாக ஷோல்டர்கிட்ட வச்சு கரெக்டாக ஓரமாக வச்சு அடிங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ரா எச்சு கம்மிங்கிறது வரல, அதாவது பெருசு சின்னது வரவே வரல, கரெக்டாக வந்துச்சு. நூல்லாம் கையோடய வெட்டிக்கிங்க. பாருங்கள், இதை வந்து பிசு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பேக் பேக் பக்கமாக நீங்கள் மடக்கி வரதா மடக்கி விடலாம், இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா ஃப்ரண்ட் பக்கமும் வந்து நீங்கள் மடக்காக இருந்தால் மடக்கி விட்டுக்கலாம். மடக்கி விட்டு ஓரத்தில் ஒரு தையல் ஒன்று போட்டுங்க. போட்டுட்டு பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் அளவுக்கு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இது வந்து ஒரே மாதிரி நம்ம வந்து அடிக்கணும். பாருங்கள், அடிச்சாச்சுங்களா. இப்போ இது இந்த இதையும் பார்த்துங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு அதாவது முன்னாடி கரெக்டாக தானே ஒரே மாதிரி நீங்கள் வச்சு இந்த மாதிரி தான் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி வந்து பெருசாக ஒரு பட்டி சின்னதாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையே வராது. நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி அடிச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம வந்து பட்டி வந்து இப்போ அடிச்சுக்க போகிறோம். பட்டியும் பாருங்கள் எப்படி தைக்கிறோன்னு பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ஆல்ரெடி வந்து பிட்டை வந்து நம்ம வந்து இருக்கிற பிட்டை வந்து நம்ம வெட்டியாச்சு. மேல் பக்கமாக வந்து லைட்டாக மடித்து வச்சு அப்படியே வச்சு அடிச்சுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படி மடித்து விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்பவும் போல் நம்ம அடிக்கிற மாதிரி பாருங்கள், ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. பெருசு சின்னதுங்கிறது வரவே வராது, கரெக்டாக இருக்கும் ரெண்டு துணியுமே. பாருங்கள், கரெக்டாக மேல் துணி வந்து உள்ளே மடித்து விட்டு அந்த எட்ஜில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பொறுமையாக அடிச்சுங்க. அவ்வளோதான், அடிச்சாச்சுங்களா. இதே மாதிரி டபுள் தையல் போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கு கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து பட்டி வைக்கிறோம் பார்த்துங்க. இப்போ துணியெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும், நம்ம தைக்கும் போது இப்படி வெட்டிக்கணும் அழகாக. பாருங்கள், அடிச்சாச்சுங்களா. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கமாக கொஞ்சம் லைட்டாக மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டு பாருங்கள், அப்படியே ஒரே மாதிரி வச்சு அடிச்சுட்டு வாங்க. அந்த இடத்துல லைட்டாக மடிக்கணும், மடக்கி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறது மேலே மடிக்கிறங்க, அவ்வளோதான். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வெட்டி விட்டுட்டு பாருங்கள், மடக்கி விட்டு அடிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்படி தான் தைக்கணும்.
இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் பொறுத்தளவு இப்படி தான் தைக்கணும், சரிங்களா? வேறு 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 மாதிரி ஏதாவது தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரி வராது. இது ஈஸியாகவும் தைக்கலாம். பாருங்கள், இந்த ஆரி ஒர்க் பண்ண பக்கம் ஸ்லோவாக அப்படியே வந்து அந்த கல் இருக்கும், அதனால் ஸ்லோவாக அந்த இடத்துல அடிச்சுங்க. கையில் சுற்றி தான் அந்த இடத்துல தைக்கணும். நீங்கள் சட சடன்னு தைச்சிடக்கூடாது. பாருங்கள், இல்லை எம்மிங் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். ஏன்னா நான் வந்து நான் வந்து அந்த இடத்துல பொறுமையாக தைச்சிருவேன், அதனால் அப்படி தைச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வந்து அடிக்கிறோம். பாருங்கள், லைனிங் அளவுக்கு கரெக்டாக வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அப்படி வெட்டி விட்ருங்க. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு புரியும், புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்டு எடுத்து வச்சுருங்க. இன்னொரு ஸ்லீவ்ஸும் அதே மாதிரி தான். பாருங்கள், தெளிவாக பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். பாருங்கள், அப்படியே அழகாக வந்து எடுத்துவிட்டு அப்படியே கரெக்டாக வச்சு அடிச்சிருங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே சரி பாருங்கள், லைனிங் மேலே வர மாதிரி வச்சு லைட்டாக வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்க துணியெல்லாம் அப்படி வெட்டிடுங்க. அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ்ஸ் வைக்க போகிறோம். ஸ்லீவ்ஸ் வைக்கிறதும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, நம்ம கட்டிங் வெட்டும் போது கரெக்டாக வெட்டிட்டோம்னா தைக்கும் போது எப்படி வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து முழுசாக பாருங்கள் முழுசாக பாருங்கன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது காரணம். பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வைக்கும் போது கரெக்டாக எக்ஸாக்டாக பெருசும் வராது சின்னது வராது, எக்ஸாக்டாக வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் வந்து அப்படியே பொறுமையாக பாருங்கள், கரெக்டாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு பாருங்கள், அடிச்சு விட்டே இருங்க. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. பாருங்கள், அடுத்ததும் பாருங்கள், ரெண்டு தையல் போட்டுங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே வச்சு அடிச்சுட்டு கீழே துணி மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக கையை வந்து கீழே வச்சு அப்படியே தள்ளி விட்டு தள்ளி விட்டு அடிச்சிங்கன்னா அழகாக அடிச்சிடலாம். பாருங்கள், அடுத்த கையும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி அடிச்சுட்டு வரோம். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு புரியும். பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக தான் அப்படியே லெவலாக அடிக்கணும். நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லோவாக காட்டினேன்னா உங்களுக்கு டைம் ஆகிடுங்கிறனால தான் வந்து நான் வந்து ஸ்லோவாக தான் அடிப்பேன். உங்களுக்கு வந்து டைம் வந்து பத்தாதுங்கனால உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்லோவாக வந்து ஹேண்டில் பண்ணிங்கனாவே போதும். நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்துடும். தைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் குறைஞ்சபட்சம் தைச்சிடலாம். பார்த்துட்டே இருங்க. அடுத்து முடிச்சிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் ஆன வச்சதுக்கப்புறம் பேக்கில் வந்து பார்த்துங்க இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் அளவுக்கு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், ரெண்டு பக்கம் பேக்கு ஃப்ரண்ட்டு ஊக்கு பக் பட்டி ஐ பட்டி ரெண்டு பக்கமும் கரெக்டாக மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். அப்படியே எடுத்து வச்சுங்க. பாருங்கள், அப்படி மிஷினில் வச்சுட்டு கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸு அளவுக்கு எட்ஜில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக தான் அந்த இடத்துல அடிக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மணி இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கையில் அந்த இடத்துல வந்து ஸ்லோவாக தைச்சிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த வந்து சுத்தியலில் வந்து அந்த மணியை பூரா உடச்சி விடணும். ஏன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்துடும், ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வராது. உடச்சி விட்றதுனாலும் உடச்சி விட்ருங்க. இல்லை நான் அப்படியே தைக்கிறதுனால பாருங்கள், கையில் வந்து சுலவாக நீங்கள் தைக்கணும். ஏன்னா நீடில் உடஞ்சிரும். அது சுலவாக கையில் வந்து நிறுத்தி நிறுத்தி அப்படியே சுலவாக ஒரு ஸ்டெப்பாக இறக்கி அந்த இடம் மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு புரியும். பாருங்கள், அப்படியே அடிச்சுங்க. இந்த அர்க்காத்துக்கிட்ட கரெக்டாக வச்சு நம்ம கீழே மார்க் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அது கரெக்டாக வச்சு அடிச்சுங்க. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு தையல் போட்டுங்க. ஒன்றரை இன்ச்சு தான் நம்ம வந்து சைடில் வந்து துணியை கொடுத்துருக்குறோம். அதனால் ஒன்றரை இன்ச்சை கனெக்ட் பண்ணி நீங்கள் அந்த தையல் வந்து ஒரே மாதிரி போட்டுங்க. ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்க ஏதாவது டைட் லூஸ் வந்ததுன்னா அவங்க வந்து பிரித்து விடுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே மூணு தையல்ங்கிறது ஒரே மாதிரி போட்டுங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இது எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.